Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம பார்ப்பது சம்மந்தம் இருக்குதா இல்லையா, என்ன கனெக்ஷன் இதுக்கெல்லாம் நீங்களே கண்டுபிடிங்க பாஸ் அப்படிங்கிறத தான். ஒரு காணொலியில் நான் பார்த்தேன், சமீபத்தில் சுந்தர்சி அவர்களும் வடிவேல் அவர்களும் ஒருத்தங்களுக்கு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. அதில் சொன்னாங்க, இவ்வளோ பட்ஜெட் வருமானம் வருது சினிமாவில், இவ்வளோ வசூல் பண்ணிட்டோம், அவ்வளோ வசூல் பண்ணிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை, எங்களுக்கு தெரியும் இவ்வளோ தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறது. சரி சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பவே முடியாது, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறாங்களோ சரி சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி நேர்காணலாக சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சின்ன பகுதியை மட்டும் நான் பார்த்தேன். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எனக்கு வந்து இது எங்கேயோ தோணுது, எங்கேயோ கேட்குது. சில காணொலிகளை பார்க்கும்போது இந்த வசனமெல்லாம் எனக்கு கேட்குது. என்ன காணொலிகள்னா, இந்த ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என் அவங்களுடைய பொருட்களுக்கு இது வந்து எனக்கு அமெரிக்காலேருந்து ஆர்டர் வந்துச்சு, டென்மார்க்லேருந்து ஆர்டர் வந்துச்சு, லண்டனில் கேட்டாங்க அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு எங்கேயோ ஒரு பாட்டு காதில் கேட்குது. என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்க அப்படின்னு அந்த பாட்டு எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. இவ்வளவு லாபம் இவ்வளவு வியாபாரம் ஆகும் அப்படின்னா நம்ம நாடு எங்கேயோ உயரத்தில் போயிருக்கும் இல்லைங்களா? கரகாட்டக்காரன் படத்தில் கூட செந்தில பார்த்து கவுண்டமணி கேட்பாங்க, எதுக்கு இதெல்லாம்னு. அண்ணே ஒரு விளம்பரண்ணே அப்படிம்பாங்க. அதாவது எது நடக்கும் எது நடக்காது, எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை அப்படின்னு அந்தந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு இப்போ எல்லாருக்குமே தெரிகிற அளவுக்கு தான் உலகம் நம்ம கையில் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த விளம்பரங்கள் வரும்பொழுதும் இந்த வீடியோக்களை பார்க்கும்பொழுதும் ஜஸ்ட் டைம் பாஸ்க்கு ஏதோ பார்க்குறோம் சிரிக்கிறோம் அப்படி போயிட்டா பரவாயில்ல. ஆனால் அதை பார்த்துட்டு நானும் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பித்தா உங்கள் கையைத்தான் சுட்டுக்குவீங்க அப்படின்னு எனக்கு ஒரு அசரீரி காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று butterfly எஃபெக்ட் இருக்குதுன்னு தோணுதா? ஏதாவது பாட்டு காதில் கேட்குதா? இல்லை என்னுடைய நினைப்பு தான் தவறா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.